இன்னும் எத்தனை காலம் நாம் ஏமாந்து கொண்டே இருப்போம் என்று தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் அநேக மக்கள் ஏமாற்றப்பட்டும் வஞ்சிக்கப்பட்டும் தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் தேவனுக்கென்று செலவிடாமல் ஏதோ ஒரு மனிதன் சொல்லுகிறதை கேட்டு வீணடித்து விடுகிறார்கள். இந்த உலகத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மடிந்து போகிற ஜனங்களுக்காக யாரோ ஒருவன் சொல்லுகிறான், ஜெபம் பண்ணினால் போதும், தேசம் ரட்சிக்கப்பட்டு விடும், வாருங்கள் தேசத்திற்காக ஜெபிப்போம் என்று சொல்லி அறைகூவல் விடும் பொழுது அங்கே தான் நாம் தவறு செய்கிறோம். வாருங்கள் அல்ல, புறப்பட்டு போங்கள் என்ற வார்த்தையை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நினைவு கூற வேண்டும். நீங்கள் என்றைக்காவது சிந்தித்திருக்கிறீர்களா? என்றைக்காவது சிந்தனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? ஜெபம் பண்ணி ஒரு மண் மனிதன் ரட்சிக்கப்பட முடியுமா? அல்லது இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் மூலமாக ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியுமா? ஜெபத்தின் மூலமாக ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டு விட்டால் இயேசு கிறிஸ்து ஏன் கல்வாரி சிலுவையை சுமக்க வேண்டும்? ஏன் அவர் பாடுபட வேண்டும்? ஏன் அவர் ரத்தம் சிந்த வேண்டும்? சிந்தித்து பாருங்க. அவருடைய நாமமே அல்லாமல் ரட்சிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஜெபம் பண்ணினால் ரட்சிப்பு வரும் சொல்லுங்க? இங்கே தாங்க நம்ம நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இங்கே தான் நிறைய ஏமாத்துறாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய சீசரில் ஒருவர் தோமா. அவரும் அந்த எருசலேமிலே அந்த கலிலேயாவிலே உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்திருக்கலாமே. ஏன் அவர் இந்தியாவில் வந்து தமிழகத்தில் இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டும்? காரணம், புறப்பட்டு போங்கள் என்ற அந்த ஒரு வார்த்தைக்காக அறிவிக்கப்படாமல் எப்படி கிறிஸ்துவை கே பற்றி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாமல் எப்படி விசுவாசம் வைப்பார்கள்? அந்த வேத வசனத்தை நாம் நினைவு கூற வேண்டும். இன்றைக்கு அநேகர் உங்களை தங்களிடத்திற்கு வரவழைக்கிறார்கள்.
ஆனால் எவர்களாவது புறப்பட்டு போங்கள் என்று சொன்னார்களா? நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து புறப்பட்டு போக சொல்லியிருக்கிறார். எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்கிறார், அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி நீ என் வார்த்தைகளை அவர்களுக்கு உரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க கேட்கிறாங்களோ கேட்கலையோ அதை பற்றி கவலைப்படாத, நீ சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லு. இயேசு உனக்காக மரித்தார் என்பதை சொல். இயேசு உன்னுடைய பாவத்துக்காக ஒரு விடுதலையை சம்பாதித்து வைத்திருக்கிறார் என்பதை சொல். உன் பாவத்துக்கு ஒரு பிராயச்சித்தத்தை செய்து வைத்திருக்கிறார் என்ற செய்தி அவர்களுக்கு போகட்டும். அது மாத்திரம் அல்ல, உனக்கு நித்திய வாழ்வை இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். இந்த வாழ்வு தற்காலிகமானது, எப்பொழுது வேண்டுமானாலும் முடியும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்வை இயேசு கிறிஸ்து உனக்காக எனக்காக வைத்திருக்கிறார் என்ற நித்திய நம்பிக்கையை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆனால் எவ்வளவு அழகாக பிசாசு இப்படிப்பட்ட தந்திரமான ஊழியர்கள் மூலமாக நம்மை வஞ்சித்து விடுகிறான் பாருங்கள். ஜெபம் பண்ணினால் தேசம் ரட்சிக்கப்பட்டு விடுமா? அப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்ததெல்லாம் வீணா? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிடைக்காதா? இயேசு கிறிஸ்துவனுடைய வசனத்தினால் ஜீவன் இருக்காதா? ஜெபம் பண்ணினால் எல்லாமே கிடைத்து விடுமா? நிறைய கிறிஸ்தவர்கள், நிறைய ஊழியர்கள் அந்த கள்ள உபதேசத்தை பின்பற்றி கொண்டு இவர்களும் பன்னிரெண்டு மணி நேரம் ஜெபம், திறப்பின் வாசல் ஜெபம் என்று சொல்லி மக்களை கெடுத்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, சிந்தித்து பாருங்க. இயேசு சொல்லுகிறார், நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். இயேசு சொல்லுகிறார், எனக்கு பிதாவாகி தேவன் பனிரெண்டு பேரை கொடுத்திருக்கிறார், நூத்தி இருபது பேரை கொடுத்திருக்கிறார், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று இன்னும் அறியாது இருக்கிறபடினால ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பலத்த பெருமூச்சுகளோடு அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இருபத்தி ஏழாவது வசனத்தை பாருங்க. ஆவியானவர் தாமே தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் வேண்டுதல் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? தவறான ஜெபங்களை ஏறெடுத்து நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லாமல் அவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெபிக்க வேண்டியவர்களுக்கு ஜெபம் பண்ணாமல் அவர்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி செய்து கொண்டிருக்கிறபடினால் எப்படி?
சபையில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதங்கள் நடந்தது. இன்னைக்கு சபையில் அற்புதமே நடக்காது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், தவறான ஜெபங்கள் ஒரு நாளும் கேட்பதில்லை, கேட்கப்படுவதும் இல்லை. ஆகையால் சிந்தியுங்கள், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.